அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் வக்ரம் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு இந்த ஆரம்ப நிலையில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்காக நான் சொல்கிறேன். முதல் வக்ரம் எந்தெந்த கிரகத்துக்கு ஆகும் அப்படின்றத முதல் நம்ம தெரிஞ்சுக்கலாம். குரு, செவ்வாய், சனி இவங்க மூணு பேருக்கு வக்ரம் மெயினாக பார்க்கணும். அதில் வக்ரம் புதன், சுக்கிரன் இவங்களுக்கும் ஆகும். ஆனால் இவங்கள கணக்கில் வச்சுக்காதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க முக்கூட்டு கிரகம். இதை பற்றி கொஞ்சம் டீப்பாக சொல்லணும்னா அது அடுத்த வகுப்பில் நான் சொல்கிறேன். மெயினாக வந்து வக்ரம் நம்ம யார் யாருக்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா குரு, செவ்வாய், சனி இவங்க மூணு பேருக்கு தான் மெயினாக பார்க்கணும். இவங்களுக்கு இவங்க மூணு பேரும் வக்ரம் ஆயிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சூரியன் வந்து எங்கே இருக்கிறாரோ, இப்போ இங்கே இருக்கிறாருன்னு வைங்க, அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இங்கே வக்ரம் ஆரம்பம், இங்கே வக்ரம் ஆரம்பம். அதே மாதிரி இங்கேயும் இது வக்ரம் ஏழு ஆறு, அப்போ அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது இங்கே நிவர்த்தி, வக்ர நிவர்த்தி. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன்லேருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்பது இந்த இடத்துல குரு, செவ்வாய், சனி இவங்க மூணு பேர் இருந்தாங்கனாக்கா ஐந்தில் இருந்தாங்கன்னா வக்ரம் ஆரம்பிக்குது அப்படின்னு அர்த்தம். ஒம்போதில் இருந்தாங்கனாக்கா வக்ரம் நிவர்த்தி ஆயிடுது. ஆக ஆறு ஏழு எட்டு இதில் வந்து அவங்க இருந்தாங்க, யார்? குரு, செவ்வாய், சனி இவங்க இருந்தாங்க அப்படின்னா வக்ரத்தில் கண்டிப்பாக இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஆனால் இங்கே ஐந்தில் வந்து வக்ரம் ஸ்டார்ட் ஆகுது, இங்கே ஒம்போதில் நிவர்த்தி ஆகுது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அடுத்தது சூரியன், சந்திரன் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா வக்ரம் கிடையாது. அதே மாதிரி ராகு மற்றும் கேதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே இது வக்கரத்தில் தான் இருக்கிறாங்க. ராகு கேது பார்த்தீங்கன்னா இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, மற்ற கிரகங்கள்லாம் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகு கேது இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, மற்ற கிரகங்கள்லாம் இப்படி சுற்றிட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகு கேது ஏற்கனவே இது வக்கரத்தில் தான் அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப வக்கரத்தை பற்றி மெயினாக நம்ம பார்க்கணும் அப்படின்னாக்கா குரு, செவ்வாய், சனி இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்போதில் இருந்தாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இது வக்கரத்தில் இருக்கிறாங்க. அதில் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா வக்கரம் அப்போ தான் ஆரம்பிக்குது. அதில் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா வக்கர நிவர்த்தி ஆகுது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். இதை நீங்கள் பார்த்துங்க. மற்ற விஷயத்தை வந்து அடுத்த வகுப்பில் நம்ம பார்ப்போம். நன்றி.